அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், 16வது சீசன் நல்ல முறையில் பதில் சொல்லியிருந்தேங்க. மறுமை சம்பந்தமான கேள்விகள் மட்டும்தான் அதில் கேட்டிருந்தோம். மாஷா நல்ல முறையில் முடிஞ்சுது. இப்போ அதில் வந்து ஒரு 53 பேர் நான் சரியான பதில் சொல்லியிருக்காங்க. ஊருடைய பேர் சேர்த்து சொன்னவங்க, அதாவது ஒரே ஒரு நாளும் விடாமல் சொன்னவங்களுடைய பேர் மட்டும்தான் இதில் இருக்கும். என்னைக்காச்சும் நீங்கள் ஒரு நாள் விட்டுருந்தீங்கன்னா உங்கள் பேர் இதில் இருக்காது. அதுவும் நான் சொல்லிடுறேன். எந்தெந்த நாட்கள்லேருந்து நம்ம இதை எடுத்தோன்றது அது ஒரு மறைக்கப்பட்ட ஒரு விஷயமா வச்சிருக்கோம் அது. ஆனால் ஒரு நாள் 30 நாள் நீங்கள் ஏதாச்சும் ஒரு நாள் விட்டுருந்தீங்கனாலும் அது உங்கள் பேர் இதில் இருக்காது. முதல்ல வந்து அபுசர் ராமநாதபுரம், பாத்திமுத்து ஜஹரா சேலம், சையத் முகமது காயல்பட்டினம், மொய்தீன் தம்பி காயல்பட்டினம், அசீன் சாரா களத்தூர், ஹைதர் அலி ராமநாதபுரம், ஃபரீதா ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காக்காரங்க வந்து தயவு செஞ்சு கமெண்ட் செய்யாதீங்க. ஷாக்கிரா நீலகிரி, ருபையா புதுமடம், அபு காயல்பட்டினம், தமீம் காயல்பட்டினம், தாரா பிபி பட்டூர், ராஷிதா திருச்சி, எம்டி ஷேக் சிக்கல், சுபைதா பட்டூர், ஆமினா புதுக்கோட்டை, முகமது அகமது சிதம்பரம், முகமது ராமநாதபுரம், ஃபர்ஹான் புதுக்கோட்டை, தஞ்சாவூர் பூதலூர், நிலுஃபர் ஃபாத்திமா ராஜபாளையம், ஜெஹர் நிஷாவா கோயில்பத்து, ரிஸ்மியா ஸ்ரீலங்கா, நிலுஃபர் கொடைக்கானல், மகாராஜ் கடையநல்லூர், வாஹிதா மதுரை, ஷாகுல் சங்கரன்கோயில், சங்கரன் கோவில், தௌஃபிக் நாகப்பட்டினம், அரஃபாத் கீழ்கலத்தூர், அப்துல் சென்னை, ரஃபி ரசீபா ராம்நாடு, ஷம்ஷாத் சேத்தியாத்தோப்பு, ஹலீமா கொடைக்கானல், முபீனா ராம்நாடு, ஹதீஜா இரட்டியூர், தௌலத் மதுரை, தாஜ்பானு சிவகங்கை, ஹாரிஸ் மதுரை, யாஸ்மின் சேலம், சமீரா திருவாரூர், ஹாஜிரா சீர்காழி, அல் அமான் இருமேனி, தௌஃபிக் காரணி, நசீமா கோயம்புத்தூர், ஷபானா ஆர்எஸ் மங்கலம், ஷாக்கிர் திண்டிவனம், ஹுசைன் திருச்சி, அமீன் கடையநல்லூர், ஹக்கீம் ராஜபாளையம், யாசர் சீர்காழி, ஷம்சுத்தீன் திருவாயூர், யாஸ்மினா ஊரப்பாக்கம், ஜாவித் ராம்நாடு. உங்கள் ஊர் வந்து நான் தப்பாக படிச்சிருந்தீங்கன்னா மன்னிச்சிடுங்க. ஏன்னா அந்த ஊர் பக்கம்லாம் நம்ம வந்ததில்லை. மஷால்லா 54 பேர் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. இதில் 54 பேருடைய பேர் இருக்குது. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஸ்ரீலங்காலேருந்து வந்து ஒரே ஒருத்தவங்க வந்து ரிஸ்மியா. ஆனால் வந்து நம்ம சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து இவங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இவங்களுக்கு கூட வந்து இப்போ இதில் வந்து அவங்களுக்கு பரிசு விழுந்தா கூட ரமலானில் தான் அவங்களுக்கு பரிசு கிடைக்கும். ஏன்னா அந்த ஒரு வருஷத்தில் அவங்க எப்படியாச்சும் வந்து சிரமப்பட்டு எப்படின்னா அவங்களுக்கு பரிசு அனுப்பிடுவோம். மற்ற ஸ்ரீலங்காக்காரங்க வந்து தயவு செஞ்சு அனுப்ப வேணாம். ஏன்னா அவங்க ஆரம்பத்துலேருந்தே பதில் சொல்லிட்டு வரனால அவங்களுக்கு மட்டும் அனுமதி. இது வந்து நம்ம கேள்வி பதில் நடத்தும் போது யார் முதன் முதல்ல பதில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து 500 ரூபாய் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதில் வந்து அதிகமாக பதில் சொன்னாங்க வந்து ரிஸ்மியா தான். இந்த 30 நாட்களுமே வந்து ஒருத்தவங்க பதில் சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அது குழுக்கள் எல்லாமே நம்ம கொடுத்துருப்போம். ஆனால் வந்து அவங்களுடைய ஆர்வத்தை பாராட்டணும். ரிஸ்மியா 9 தடவை வந்து முதல் முறையில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அபு சார் அப்படின்ற ஒருத்தரும் முதல்ல சொல்லியிருக்காரு. இப்போ வந்து இவங்களுடைய 2 பேரை வச்சு நம்ம குழுக்கள் முதல்ல போட்டுடலாம். அதுக்கு பிறகு மற்ற குழுக்கள் இன்ஷால்லா போடலாம். அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேள்வியும் இதில் இருக்குது. யார் முதல்ல பதில் சொல்கிறீங்களோ இன்ஷால்லா அவங்களுக்கு தான் அந்த ஸ்பெஷல் கேள்வியும். நான் பேர் கூட பார்த்துக்கிடுங்க. ரிஸ்மியா இலங்கை, அபு சார் ராமநாதபுரம்.
போட்டாச்சு. இப்போ நானே கண்ணை மூடிட்டே எடுக்கிறேன். அபுசர் ராமநாதபுரம் இவருக்கு தான் வந்து அல்ஹம்துலில்லாஹ் முதல் பரிசு 500 ரூபாய். இப்போ வந்து அடுத்தடுத்த பரிசுகளை நிச்சயம் நம்ம பார்த்துடலாம். இந்த 53 பேரில் வந்து நம்ம 4 சீட் எடுப்போம். அந்த 4 சீட் வந்து ரெண்டாவது பரிசு, மூணாவது பரிசு, நாலாவது பரிசு, அஞ்சாவது பரிசு, மொத்தம் 4 எடுப்போம். ஸ்பெஷல் கேள்வி இன்ஷால்லா நம்ம கேட்போம். இதில் யார் முதல் முதல்ல பதில் சொல்கிறீங்களோ அதுக்கு அவங்களுக்கு தான் இன்ஷால்லா அந்த பரிசும். பரிசுல இந்த தடவை இந்த தடவை வந்து பணமாக அனுப்பிடுவோம் இன்ஷால்லா. அடுத்த சீசன் வந்து நீங்கள் பரிசாக எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னாலும் இன்ஷால்லா பரிசாக இன்ஷால்லா கொடுக்க முயற்சி செய்வோம். நான் டோக்கன் எடுத்துறேன். இந்த 2 பேர் பேர் இங்கே எடுத்துறேன். பிஸ்மில்லா. 1 2 3 4, மொத்தம் 4 பேர் எடுத்திருக்கேன். யாஸ்மின் சேலம் வந்து ரெண்டாவது பரிசு. ஜுபைதா மூணாவது. தௌஃபீக் வந்ததே வருது, என்ன ஹசரத் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தரணும்னு வச்சுருக்காங்க. நாலாவது நசீமா கோயம்புத்தூர் அஞ்சாவது பரிசு. இப்போ இந்த 4 பேர் உங்களுடைய கூகுள் பே, ஃபோன்பே நம்பரை நீங்கள் இன்ஷால்லா அனுப்பிச்சிருங்க. அதுக்கு முன்னாடி வந்து யூடியூபுடைய பயோ ஒன்று இருக்கும், நான் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் அதை கொடுக்குறேன். அந்த ஃபோட்டோவை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப்பில் முதல்ல அனுப்பிட்டு, அதுக்கு பிறகு வந்து கூகுள் பே அல்லது ஃபோன்பே உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ கூகுள் பே அனுப்புங்க, தான் நல்லது. அதை நீங்கள் இன்ஷால்லா அனுப்பிட்டீங்கன்னா இன்ஷால்லா உங்களுக்கு பரிசு, அதாவது பணம் இன்ஷால்லா நம்ம அனுப்பிடுவோம். அடுத்த சீசன்லேருந்து பரிசாக கொடுக்கலாமா பணமாக கொடுக்கலாமான்றது நீங்கள் சொல்லுங்கள். யாஸ்மின், ஜுபைதா, தௌஃபிக், நசீமா. இந்த முதல்ல பதில் சொன்னவங்களில் வந்து அபு சார், உங்களுடைய ஃபோன் நம்பர், யூடியூபுடைய பயோ நான் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தரேன். இன்ஷால்லா அனுப்புங்க. விரைவாக அனுப்பிச்சிட்டிங்கன்னா இன்ஷால்லா சீக்கிரமாக உங்களுக்கு பணத்தை நம்ம அனுப்பிடுவோம். இன்ஷால்லா உங்களுடைய ஃபோன் நம்பர்களை எனக்கு அனுப்பிச்சு வைங்க. இன்னும் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு இதுவரை பயணித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து தாருல்இஸ்லாம் குடும்பத்திற்கும் ஜஸாக்கல்லாஹு கைரன் அஹ்சனல் ஜஸா. அல்லாஹ் தஆலா இதற்கான பிரதிபலனை அல்லாஹ் நாளைக்கு மறுமையிலே தருவானாக. பரக்காத்து என்றும் உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கொள்ளும் தாருல்இஸ்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இப்போ கேள்வி என்னன்னா, நாளைக்கு மறுமை நாளில் இறை நிராகரிப்பாளர்கள் நாங்கள் முஸ்லீம்களாக இருந்திருக்க வேண்டுமே என்று பெரிதும் விரும்புவார்கள் என்று அல்லாஹ் தாலா ஒரு சூறாவினுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் பேசுகிறான். அது எந்த சூறா அப்படின்றதா இன்றைக்கான கேள்வி. ஒரு ஆயத்து இருக்குது, அந்த ஆயத்தை முடிஞ்ச உடனே இந்த விஷயத்தை அல்லாஹ் பேசுகிறான். இதற்கு சரியான விடையை முதல் முதல்ல யார் பதிலளிக்கிறீங்களோ அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த பரிசு.